அது உங்களை இன்னொரு நிலைக்கு. இன்னைக்கு மனிதனை அதிகம் பிடித்திருக்கிறது என்ன அப்படின்னா உலக கவலைகள். மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய். இந்த கவலைப்படுறதுனால உன்னால எதை தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அந்த நல்ல பங்கை தெரிந்து கொள்ள முடியல. நம்ம அநேகர் இந்த கவலை என்ன பண்ணணும், அந்த மீட்டிங் டைம் மட்டும் ஆண்டவரே எனக்கு இப்போ வாரம் என்னை நிரப்பும், அதோடு முடிஞ்சு அதுக்கப்புறம் திருப்பி அந்த காரியங்கள் தான். எதை நினைச்சு வரி பண்ணிட்டு இருக்கிறோமோ அந்த கவலைகள் தான். இயேசு சொன்னார், என்னத்தை உண்போம் என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீங்க. காகத்தை பாருங்கள், அவைகளை உங்கள் பரமபிதா, அவைகளின் பிதா இல்ல, உங்க அப்பா தான் அதுக்கே போஷிக்கிறார், உன்னை போஷிக்க மாட்டாரா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இதை ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத கான்வர்சேஷன்லாம் விட்டுருங்க. தேவையில்லாம மொபைல்ல அது இதையும் பார்த்து தேவையில்லாத வீண் பேச்சுகள் வேண்டாம். எல்லாத்தையுமே நீங்க ஸ்டாப் பண்ணி மேக்சிமம் அவாய்ட் பண்ணி உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி, ஆமென். அதாவது சில பிள்ளைங்க அட்டம் பிடிக்கும் தெரியுமா, அப்படி ஆண்டவர்கிட்ட இருக்கணும், வெட்கப்படவே கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே அப்படி ஊழியத்தை துவங்குறதுக்கு எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, ஆவியானவர் அவர் மேல் வந்து இறங்குறதற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஆண்டவர் அதை கற்றுத் தருகிறார். ஆவியின் பலத்தில் அவர் வனாந்திரத்தை விட்டு புறப்பட்டு போகிறார். அது முதல் அவர் பிரீச் பண்ண ஆரம்பிக்கிறார். தம் சுய பலத்தில் அல்ல, ஆவியின் பலத்தில். அதுதான் ஆண்டவர் கற்றுத் தருகிறார். ஆண்டவருக்கு அவன் பலன் இல்லை இருக்கு, ஆனா அவர் அதை எப்படி ஒரு அடிச்சோட வச்சுட்டு போறார் பாருங்க. எனவே ஒரு தேவ பிள்ளை இதை மிகவும் கவனிக்க வேண்டியது அவசியம்.